பகுதி செயலாளர் பதில் சொல்லுவேன்னு சொன்னா அப்புறம் நாங்களும் பதில் சொல்லுவோம்ல. நீ என்ன பதில் சொல்றீங்க?
இப்ப வந்து இப்போ அதாவது ஆரோக்கியமா ஆரோக்கியமா தம்பி மாவட்ட செயலர் அமைதியா உட்காருங்க. உட்காரு, உட்காரு. தம்பி உட்காரு, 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 போ. உட்காரு, போ. ஆரோக்கியமா ஆரோக்கியமா நம்ம வந்து கூட்டம் நடக்குது. ரெண்டு விஷயம், யார் எது சொன்னாலும் அதுக்கு நாங்க பதில் சொல்றோம். மாவட்ட செயலர் பாத்துக்குவாரு. மீதி யாரும் பேச உட்காருங்க. இது கட்டுப்பாடான இயக்கம். அது மட்டும் இல்ல, இனி நடக்க போறது நாம நடக்க போறதுக்கு பாத்துக்கலாம். சரியா? சரி, அண்ணா நீ உட்காருங்க. சரி உட்காருங்க, உட்காருங்க. ஏய் ஏப்பா நீ உட்கார், யாருக்கு முன்னாடி நிக்காதீங்கப்பா. உட்காரு, உட்காரு, உட்காருங்க. நாங்க பாத்துக்க, நான் பதில் சொல்றேன். போங்க, உட்காருங்க, போங்க, உட்காருங்க, உட்காருங்க. பாருங்க, இப்ப பேச வர்றவங்க யாரா இருந்தாலும் யாரு மேல குறை சொல்லக்கூடாது. அடுத்து என்ன பண்ற என்ன பேசுறோம் அதை மட்டும் தான் பேசணும். உட்காருங்க, போய் உட்காருங்க.
கழக முன்னாள் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் பாராளுமன்ற மேலவை உறுப்பினருமான அண்ணாச்சி முத்துக்கருப்பன் அவர்கள் இப்பொழுது கருத்துரை வழங்குவார்.
அன்பார்ந்த ஏப்பா, ஏன் கொஞ்சம் அமைதியா இருக்கீங்க? ஏய் ஏய் கொஞ்சம் அமைதியா இருங்கப்பா. ஏய் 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 ஏய்.
தயவு செஞ்சு யார் தம்பி? தம்பி, இங்க பிரச்சனை பண்றாங்க, மண்டபத்துக்கு வெளியே போங்க. ஏய் ஏய் தம்பி, பிரச்சனை யாரா பண்ண மண்டபத்துக்கு வெளியே போங்க. மத்த உட்காருங்க, மத்த உட்காருங்க, மத்த உட்காருங்க, மத்த உட்காருங்க, பஸ் உட்காருப்பா. ஏய் உட்காருங்க. ஏய் தம்பி.